கூட்டத்தை பார்த்த உடனே என்ன பேசுறதுன்னு புரியல. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வணக்கம்னு சொன்னோம். அதுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு பல பேர் தெரியாம முழிப்பாங்க. இப்ப எனக்கு அதே நிலைமை தான். ரொம்ப நேரம் சத்யராஜ் பிச்சை எடுத்துட்டாரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் பேசிட்டாரு. இதுக்கு மேல நான் காமெடி பண்ணா எடுபடாது. ஏன்னா படத்துல வேணா காமெடி பண்ணிக்கலாம். இந்த படத்தோட கதையை சொல்றதுன்னா ரெண்டு மணி நேரம் எடுத்த படத்தை யுகபாரதி ரெண்டே லைன்ல சொல்லியிருக்காரு. விவசாயம் இல்லைன்னா உலகேதுடா உயிரேதுடா. பல கட்டடங்கள் உருவாக வயக்காட்டை அழிச்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? விவசாயம் நாட்டுல அவசியம் தேவை. விவசாயம் இல்லைன்னா நம்ம உயிரே இருக்க முடியாது, நம்ம உயிரோட வாழ முடியாது. சாப்பிடுறது என்னத்தை வச்சு சாப்பிட முடியும்? அந்த விவசாயிகள் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான கதையை எடுத்திருக்காங்க. டைரக்டர் ஆரோக்கியதாஸ் அவர் என்கிட்ட வந்து கதை சொன்னாரு. கதை ஒரு வருஷம் அலைஞ்சாரு. என்கிட்ட வருவாரு, போவாரு, கதை சொல்லுவார். நான் ஒரே ஒரு நாள் சொன்னேன், முன்னாலேயும் விட்டுருங்க பின்னாலேயும் விட்டுருங்க, நடுவே ரெண்டே லைன் சொல்லுங்க அப்படின்னு. அவரு நடுவே ரெண்டே லைன் இந்த படத்துல வரும் செம படம் ஆறடி தாய்மடி திட்டம்னு ஒரு மேட்டர் சொன்னார். அதை கேட்டுட்டு நான் ஒத்துக்கிட்டேன். அதை கேட்டுட்டு நான் ஒத்துக்கிட்டேன். சரி, நீங்க டைரக்டர் ப்ரொடியூசர் யாருன்னு? டாக்டர் சிவபாலன் அப்படின்னு. அவர் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு. அவர் அழைச்சிட்டு வந்தாங்க. சார், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் எடுக்கிறீங்களா? எடுக்கிறேன் அப்படின்னாரு. துணிஞ்சு படம் எடுத்தார். ஆனால் டாக்டர் சிவபாலனை பாராட்டணும், ரொம்ப பாராட்டணும். ஏன்னா கும்மாங்குத்து கம்மாங்குத்து கமர்ஷியல் படம் இதெல்லாம் வந்துட்டு இருக்கிற நேரத்தில் இந்த கதையை ரசித்ததுக்கு அவர் ஒரு பாராட்டு. இந்த கதையை எழுதின ஒரு இளம் டைரக்டர் ஆரோக்கியதாஸ் கொஞ்சம் முற்போக்கான டைலாக் எல்லாம் எழுதியிருக்காரு. ஐயா, ஒரு வருஷம் வெள்ளாமை விளையில அதனால நிலத்தை வித்துட்டேன்னு சொல்லக்கூடாது. ஒரு வருஷம் விளையிலன்னா அடுத்த வருஷம் விளையும். இப்ப வியாபாரம் பண்ற ஒரு ஒரு வியாபாரம் பண்ணல, வியாபாரம் நல்லா இருந்தா அடுத்த வியாபாரம் பண்ணி ஜெயிக்கிறான்ல, அது மாதிரி தான். இந்த விவசாயிகளை சந்திக்க வர்றது யார் யார் தெரியுமா? அரசியல்வாதி, ரியல் எஸ்டேட் ஓனர்கள், கார்பரேட் கம்பெனி, தொழிலதிபர்கள். எதுக்கு வர்றாங்க? துக்கம் விசாரிக்க, இல்ல சந்தோஷம் பண்ணுவா? அந்த நிலத்துல கால் ஏக்கராவது ஏதாவது வாங்கிடலான்னு தான். அந்த இடத்துல தான் விவசாயிகள் ஏமாறக்கூடாது. அப்படி ஏமாந்த இடத்தை சில பேர் ஏமாந்து காசு காசப்பட்டு வித்துடுறாங்க. அந்த இடத்துல பெரிய கட்டடம் ஆகிருது. இப்படி ஒவ்வொரு விவசாயிகளும் வித்து கட்டடம் ஆகிட்டே போனா அப்ப நம்ம எதை சாப்பிடுறது? விளைநிலம் எங்க இருக்கும்? அது இருக்கக்கூடாது. விவசாயிகள் விவசாயியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன படம் தான் இந்த forty nine O. அது நெல் விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, கொள்ளு விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, கோதுமை விளை வைக்கிறவனா இருந்தாலும் சரி, உலகத்துல எந்த மூலையில ஒரு விவசாயின்னு ஒருத்தர் இருந்தானோ அவன் நிலத்தை காப்பாற்றணும். அப்பத்தான் மக்கள் வயிறார வாழ முடியும், வயிறார சாப்பிட முடியும்.
அதுதான் forty nine ஓ. அந்த forty nine ஓ படத்துக்கு இது பலதரப்பட்ட மக்கள் பார்க்குறாங்க. இதில் சொல்லுவாங்க ஏ கிளாஸ் படங்க, பி கிளாஸ் படங்கன்னு. இது A B C D E H Z வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் ஃபார்ட்டி நைன் ஒன்னா என்ன, நோட்டோன்னா என்ன, நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம், எதுக்கு ஓட்டு போடுறோம், ஏன் ஓட்டு போடுறோம், இந்த ஓட்டு போடுறதுனால நமக்கு என்ன நன்மை, இதை போடலாமா வேண்டாமா, இது அருமையான விளக்கம் கொடுத்துருக்கு இந்த படத்துல. இதுதான் forty nine O. Forty nine O this is best movie. இது ஒரு நல்ல படம், இது எல்லாரும் அவசியம் பார்க்க வேண்டிய படம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன். ஃபார்ட்டி நைன் ஓ கதையை பத்தி மட்டுமே சொல்றேன். This best movie, இது ஒரு நல்ல படம். நான் மறுக்கா மறுக்கா சொல்றேன். நான் மவுண்ட் ரோடு தர்கா கட்ட வேணாலும் வந்து சொல்றேன். இந்த படத்தை நீங்க தயவு செய்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த படத்தை நீங்க அவசியம் பார்க்கணும், ஃபேமிலியோட பார்க்கணும். ஏன்னா எல்லா அம்சமும் இருக்கு. எல்லா அம்சம் ஏன் இருக்குன்னா, இது ஒரு மினிமீல்ஸ் சாப்பிட்ட எஃபெக்ட் இருக்கு இந்த படம். ஒரு ஹோட்டலுக்கு போய் மினிமீல்ஸ் கேட்டீங்கன்னா ஒரு பிளேட்ல சக்கரை சாதம் வரும், புளி சாதம் வரும், எலுமிச்சை சாதம் வரும், தயிர் சாதம் வரும், ஒரு ஸ்வீட்டு, காரம், ஒரு பாயாசம், ஒரு வடை. இதெல்லாம் மொத்தமா சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இந்த ஃபார்ட்டி நைன் ஓல இருக்கும். ஆக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், ரொம்ப நேரம் பேச விரும்புறேன். Forty nine O this is best movie. Forty nine O this is best movie. இது ஒரு நல்ல படம். Forty nine O this is best movie. இது ஒரு நல்ல படம், மிஸ் பண்ணாம எல்லாரும் பாருங்க. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம், நன்றி.